தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர்தம் சீடரும் யூதேய பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகில் உள்ள அயினோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மைச் சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே, இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார், அதில் அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் திருக்காட்சி விழாவுக்கு பிறகு வரக்கூடிய சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க என்ன நடக்குது? திருமுழுக்கு யோவான் ஒரு பக்கம் திருமுழுக்கு கொடுத்துட்டு இருக்காரு, நம்ம ஏசப்பா ஒரு பக்கம் திருமுழுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? அது மட்டும் பாருங்களேன். அப்போ ஏசப்பாவை பற்றி திருமுழுக்கு யோவான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவரும் திருமுழுக்கு கொடுக்குறாரு, என்னப்பா நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கிறாரு? அவர்லாம் பெரிய ஆள், அவர் விண்ணகத்திலேருந்து அனுப்பப்படலன்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவரே என்ன பண்ணுறாரு? சான்று பகர்றாரு. அதுவும் இவர் ஒத்துக்கிறார், நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, நான் மெஸ்ஸியா இல்லை, அவருக்கு முன்னாடி வழியை ஆயத்தப்படுத்த வந்தவன் தான் நான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் வளர்க, அதாவது என்னோட செல்வாக்கு குறையணும், இனிமேல் என்னை யாரும் கண்டுக்காதீங்க, ஏசப்பாவை கண்டுக்கோங்க, அவருடைய செல்வாக்கு தான் பெருகணும், என்னைய மறந்துடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு பேசுகிறாரு பாருங்க. ஸோ நாமளும் நம்மை முழுமையாக ஏசப்பாவிடம் ஒப்பு கொடுப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.